மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடல் யமுனை நதிக்கரையில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இறுதிச் சடங்கு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், குடும்ப உறுப்பினர்களும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடலானது தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. முழு இராணுவ மரியாதையுடன் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. மன்மோகன் சிங்கின் உடலுக்கு சீக்கிய முறைப்படி இறுதிச் சடங்கு நடைபெற்று வருகிறது. இதையடுத்து முழு இராணுவ மரியாதையுடன் அவருடைய உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. கடந்த 2004 முதல் 2014 ஆண்டு வரை இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த manmohan singh பல்வேறு சீர்திருத்தங்களை முன்னெடுத்திருக்கிறார். நிதியமைச்சராக அவர் திறம்பட செயலாற்றினார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்தார். அவருடைய உடல் அவருடைய இல்லத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை congress அலுவலகத்தில் அவருடைய உடலானது இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அங்கிருந்து தற்போது நிக்கம்போத் காட் பகுதியில் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், மத்திய அமைச்சர்கள், congress மூத்த தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அதிக தகவல்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கினுடைய இறுதிச் சடங்கானது நடைபெற்று வருகிறது. இதில் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? சீக்கிய முறைப்படி அவருக்கு இறுதிச் சடங்கானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
பார்த்தது போல தொடர்ந்து அந்த இறுதிச்சடங்கு நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இறுதிக்கட்டத்தை அந்த எட்டியிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அங்கு தற்பொழுது அனைவரும் அங்கு கூடியிருந்து அஞ்சலி செலுத்திக் கொண்டிருப்பதை தான் அவர்கள் செலுத்திக் கொண்ட காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த இறுதிக்கட்ட பிரார்த்தனைகள் ஏற்கனவே மலர் வளையம் வைத்து அவருடைய உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இறுதிக்கட்ட பிரார்த்தனைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய அமைச்சர்கள், congress உறுப்பினர்கள், நாம் பார்த்தது போல அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என அனைத்து தரப்பினருமே அங்கு தற்பொழுது கூடியிருக்கின்றார்கள். அந்த மத ரீதியான அந்த இறுதிச்சடங்கு நிகழ்வானது தற்பொழுது பிரார்த்தனை உள்ளிட்ட அந்த இறுதிச்சடங்கு நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
பார்த்தது போல அந்த இறுதி கட்டத்தினை எட்டியிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்தார் என்ற செய்தி வெளியானதிலிருந்து ஒட்டுமொத்தமாக நாடே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி அடைந்தது என்றுதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதுவரையில் பெரிய அளவில் டாக்டர் manmohan singh உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது தொடர்பான இல்லாமல் ஒரு இருந்த சூழ்நிலையில் திடீரென அவர் உயிரிழந்தார் என்ற செய்தி வந்ததும் ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியினை ஏற்படுத்தியது என்றுதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நேற்று முன்தினம் மாலை திடீரென அவர் வீட்டில் சுயநினைவின்றி சென்றதாகவும் அதனைத் தொடர்ந்து அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு இருப்பினும் மருத்துவ சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து ஒட்டுமொத்த நாடே கிட்டத்தட்ட அந்த செய்தி அறிந்து ஸ்தம்பித்தது என்றுதான் கூற வேண்டும். மிகப்பெரிய அளவில் பார்த்தது போல ஒரு எளிமையான ஒரு பிரதமராக அறியப்பட்டவர். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அவருடைய மறைவானது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்தியது என்றுதான் கூற வேண்டும். நான் பார்த்தது போல நேற்று முன்தினத்தில் இருந்தே அவருக்கு தொடர்ந்து பல தலைவர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள், இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். ஏற்கனவே நான் பார்த்தது போல குடியரசுத் தலைவரும் தனது இரங்கல் செய்தியில் முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh அவர்கள் கல்வி மற்றும் நிர்வாகத்தை எளிதாக்கிய ஒரு அரசியல்வாதிகளில் ஒருவர், இந்திய பொருளாதாரத்தை சீர்திருத்துவதில் மிகவும் ஒரு முக்கியமான பங்களிப்பினை செய்தவர் என்று டாக்டர் மன்மோகன் சிங்கிற்கு புகழாரம் சூட்டியிருந்தார். அது மட்டுமில்லாமல் தேசத்துக்காக அவர் ஆற்றிய சேவை, களங்கமற்ற அரசியல் வாழ்வு, மிகுந்த பணிவு ஆகியவற்றிற்காக அவர் என்றுமே நினைவு கூறப்படுவார் என்றும் அவர் சார்பில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. அவரது மறைவு நம் அனைவருக்கும் பேரிழப்பாகும். பாரதத்தின் தலை சிறந்த மகன்களில் ஒருவருக்கு எனது மரியாதைக்குரிய அஞ்சலியை செலுத்துவதுடன் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அபிமானிகளுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குடியரசுத் தலைவர் தன்னுடைய இரங்கல் செய்தியில் பதிவிட்டிருந்தார். அதுபோல குடியரசு துணைத் தலைவரும் ஜெகதீப் தன்கரும் இரங்கல் செய்தி பதிவிட்டிருந்தார். இந்தியாவின் பொருளாதார கட்டமைப்பை மாற்றியமைத்த முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh, புகழ்பெற்ற பொருளாதார நிபுணருமான டாக்டர் manmohan singh மறைவு மிகுந்த வேதனை மறைவு குறித்து அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். பத்ம விபூஷன் விருது பெற்றவர், இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கலின் கலைஞர் அவர். தைரியமாக ஒரு முக்கியமான மாற்றத்தின் மூலம் நம் தேசத்தை வழிநடத்துபவர், வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான புதிய பாதைகளை திறந்தவர். இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் என்ற முறையில் டாக்டர் மன்மோகன் சிங்குடன் அவருடைய இல்லத்தில் பலமுறை ஆலோசனைகளில் ஈடுபடக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பொருளாதாரம் பற்றிய அவருடைய ஆழ்ந்த புரிதல், மென்மையான அவருடைய அணுகுமுறை மற்றும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை என் நினைவில் என்றும் நிலைத்திருக்கும். டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய மறைவால் இந்தியா உயர்ந்த அறிவுத்திறன் கொண்ட ஒரு தலைவரையும் ஒரு சிறந்த அரசியல்வாதியையும் இழந்துவிட்டது. அவருடைய பாரம்பரியம் பாரதத்தின் வளர்ச்சி பாதைக்கு என்றென்றும் வழிகாட்டும். இந்த கடினமான நேரத்தில் அவருடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குடியரசு துணைத் தலைவரும் பதிவிட்டிருந்தார். அதுபோல பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரையிலும் அவரும் மிகவும் ஒரு உருக்கமான பதிவை வெளியிட்டிருந்தார். இந்தியா தனது தலை சிறந்த தலைவர்களில் ஒருவரான டாக்டர் மன்மோகன் சிங் ஜியின் இழப்பிற்காக துக்கம் அனுசரிக்கின்றது. தாழ்மையான நிலையில் இருந்து உயர்ந்து மதிப்பிற்குரிய பொருளாதார நிபுணராக உயர்ந்தார். அவர் நிதியமைச்சர் உட்பட பல்வேறு அரசாங்க பதவிகளிலும் பணியாற்றினார். பல ஆண்டுகளாக நமது பொருளாதார கொள்கையில் வலுவான முத்திரையை பதித்திருந்தார். பாராளுமன்றத்திலும் அவர் செய்த தலையீடுகள் புத்திசாலித்தனமாக இருந்தன. நமது பிரதமராக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விரிவான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். டாக்டர் manmohan singh மறைவு ஆழ்ந்த வருத்தத்தை அளிக்கின்றது. அவரது குடும்பத்தினருக்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது போன்ற பல தலைவர்களும் தொடர்ந்து டாக்டர் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு தொடர்ந்து தங்களுடைய அஞ்சலியையும் இரங்கலையும் அவர்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வரையிலும் அந்த அஞ்சலியானது தொடர்ந்து செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது கிட்டத்தட்ட அந்த இறுதிச் சடங்கானது இறுதி கட்டத்தினை நாம் பார்த்தது போல இறுதி கட்டத்தினை அடைந்திருக்கின்றது. அங்கு தற்பொழுது அனைவருமே கூடி அமைதியான முறையில் அந்த இறுதிச் சடங்கில் பங்கேற்றிருக்கின்றார்கள். நாம் பார்த்தது போல அந்த சீக்கிய முறைப்படி தற்பொழுது அந்த இறுதிக்கட்ட அந்த பிரார்த்தனைகள் உள்ளிட்ட இறுதிக்கட்ட அந்த மத ரீதியான அந்த சடங்குகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய உடலானது அந்த இறுதி சடங்கிற்காக தற்பொழுது அந்த மேடையில் வைக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். மேடையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வைக்கப்பட்டு அனைவருமே அங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவருமே தற்பொழுது தொடர்ந்து மௌனம் காத்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணம் கண்டிப்பாக யாராலும் ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. 92 ஆண்டுகள் வாழ்ந்து இந்திய வரலாற்றில் மட்டுமில்லாமல் உலக அரங்கிலும் இந்தியாவுடைய புகழுக்கு ஒரு புகழ் சேர்த்த ஒரு பிரதமராக பார்க்கப்பட்டவர் டாக்டர் manmohan singh. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்த காலகட்டத்தில் அந்த 10 ஆண்டுகள் அவர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் பல்வேறு முக்கிய பங்களிப்பினை நாட்டிற்காக அவர் ஆற்றியிருக்கின்றார் என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் கூட சில முக்கியமான குற்றச்சாட்டுகளும் இருந்ததையும் நாம் மறந்துவிட முடியாது. அந்த காலகட்டத்தில் தான் டாக்டர் manmohan singh பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தான் 2G ஊழல், நிலக்கரி ஊழல் போன்ற அந்த பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அது நாடு முழுவதிலும் மட்டுமல்ல உலக அரங்கிலும் ஒரு பெரிய பரபரப்பை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தியதையும் நாம் மறந்துவிட முடியாத ஒன்று. அது அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அவருக்கான அந்த ஒரு மரியாதையை குலைக்கக்கூடிய ஒரு வகையில் இருந்த ஒரு குற்றச்சாட்டுகளாக மாறியது. அந்த வழக்குகளானது இன்னும் கூட நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. 2G ஊழலெல்லாம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த வழக்கானது தற்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது டெல்லி உயர்நீதிமன்றத்தில். அதுபோல நிலக்கரி ஊழல் தொடர்பான வழக்கும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பல முக்கியமான நாட்டு விஷயங்களில் பாரத பிரதமராக அவருடைய பங்களிப்பு முக்கியமான விஷயங்களில் பார்க்கப்பட்டாலும் இது போன்ற சில சர்ச்சைகளையும் சந்தித்ததையும் நாம் மறந்துவிட முடியாத ஒன்றாக இருந்தது. அதுவும் தற்பொழுதும் அது பேசப்பட்டுக் கொண்டுதான் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் 10 வருடங்களாக அவர் இந்தியாவிற்கு ஆற்றிய பங்களிப்பு என்பது கண்டிப்பாக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவருடைய மறைவு என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள சற்று கடினமான ஒரு விஷயமாகவே இருந்து கொண்டிருக்கும் என்பது கண்டிப்பாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. மிகுந்த அவர் நாம் பார்த்தது போல ஒரு மெத்த படித்தவர் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். நாம் பார்த்தது போல பொருளாதார ஞானம் அவரிடம் அதிகமாகவே இருந்தது என்றுதான் கூற வேண்டும். மன்மோகன் சிங்கை பொறுத்தவரையில் பிரித்தானிய இந்தியாவினுடைய பஞ்சாபில் ஒரு சீக்கிய குடும்பத்தில் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி, அது பிறந்த தினம் 26ஆம் தேதி, தற்பொழுது அவர் மறைந்த தேதியும் 26ஆம் தேதி என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதுபோன்று 1932ஆம் ஆண்டு அவர் பிறந்தவர், செப்டம்பர் 26ஆம் ஆண்டு பிறந்தவர், 26இல் பிறந்தவர். இந்திய பிரிவினைக்கு பிறகு இவருடைய குடும்பம் இந்தியாவில் அமிர்த்சரில் குடிபெயர்ந்தார்கள். அவரை பொறுத்தவரையில் பல்வேறு பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் பயின்றவர் என்பது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. பொருளாதார ஆலோசகராக நாம் பார்த்தது போல 1971ஆம் ஆண்டிலிருந்து 1972ஆம் ஆண்டு வரையில் அவர் இருந்திருக்கின்றார். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராகவும் அவர் இருந்திருக்கின்றார் என்பது நாம் பார்க்க வேண்டிய ஒன்று.
அதே போல இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய இயக்குநராகவும் 1976 1980ஆம் ஆண்டு வரையில் இருந்தவர். இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியினுடைய இயக்குநராகவும் 1976 1980ஆம் ஆண்டு வரையில் அவர் இருந்திருக்கின்றார். நிதி அமைச்சகத்தினுடைய செயலராக 1977 1980ஆம் ஆண்டு வரையில் இருந்திருக்கின்றார். இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக 1982ஆம் ஆண்டிலிருந்து 1985ஆம் ஆண்டு வரையில் இருந்திருக்கின்றார். அதே போல இந்திய திட்டப்பணி ஆணையத்தினுடைய துணைத் தலைவராகவும் அவர் இருந்திருக்கின்றார். congress ஆட்சியில் நரசிம்மராவ் பிரதமராக இருந்த அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்திருக்கின்றார். 1991ஆம் ஆண்டிலிருந்து 1996ஆம் ஆண்டு வரையில் அவர் நிதியமைச்சராக இருந்திருக்கின்றார். எதிர்கட்சி தலைவராக நாடாளுமன்ற மேலவையில் எதிர்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கின்றார் என்பதுதான் congress ஆட்சியில் பிரதமராக 2004 மே மாதம் 22ஆம் தேதி 2004 மே 26 2014 வரையில் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் அவர் ஆட்சியில் இருந்து நாம் பார்த்தது போல தொடர்ந்த பொருளாதார ரீதியாக இந்தியாவில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியவர் என்று அறியப்பட்டவர். அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் அவர் தற்பொழுது அவருடைய மறைவு கண்டிப்பாக இந்தியாவிற்கு ஒரு பேரிழப்பு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். சோதனை அடிப்படையில் அவருடைய இழப்பு கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை மக்களிடமும் அதுபோல congress கட்சியினரிடமும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவருடைய ஆட்சியின் பொழுது நான் பார்த்தது போல பல்வேறு நிறைகள் இருந்தாலும் சில குறைகளும் இருந்ததாகவே தொடர்ந்து பார்க்கப்பட்டது. அவரையும் கூட கிட்டத்தட்ட congress கட்சி அவரை ஒரு நான் பார்த்தது போல ஒரு பொம்மை பிரதமராகவே இருந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. அவர் பிரதமராக இருந்தாலும் முடிவுகள் அனைத்துமே congress மேலிடத்தின் மூலமாக எடுக்கப்பட்டு அதன் மூலமாக அவர் பிரதமராக செயல்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் நான் பார்த்தது போல ஏராளமான நிறைகள் இருந்தாலும் சில குறைகளும் அவருடைய காலத்தில் அவர் எதிர்கொண்டிருக்கின்றார் என்பதையும் நாம் பார்க்கலாம். இருந்தாலும் அவருடைய அந்த ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அவர் பிரதமராக இருந்திருக்கின்றார் என்பது கண்டிப்பாக வரலாற்றில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது போன்ற ஒரு சூழலில் இந்தியாவிற்காக இந்தியா உலக அரங்கில் இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் சரி, இந்தியாவுடைய புகழையும் சரி பெரிய அளவில் அவர் உலக அரங்கில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh என்பது கண்டிப்பாக மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு உண்மைதான் என்று நாம் கருத வேண்டும். பொருளாதார ரீதியாக இந்தியாவை வளர்ச்சி பாதையில் இட்டு சென்றார் என்றுதான் நாம் கூற வேண்டும். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அவருடைய மறைவு கண்டிப்பாக நாம் எப்பொழுதுமே நினைவு கூற வேண்டிய ஒன்று, அவருடைய பங்களிப்பை நாம் எப்பொழுதுமே நினைவு கூற வேண்டிய ஒன்று என்று அனைத்து தரப்பினருமே தற்பொழுது அதற்காக தெரிவிப்பதை நாம் காணலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பிரதமராக இருந்த manmohan singh தன்னுடைய 92வது வயதில் காலமாகி தற்பொழுது இறுதிச் சடங்கானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாம் பார்த்தது போல இந்த உலகை விட்டு அவருடைய உடல் பிரிந்தாலும் அவருடைய நினைவுகள் இந்த உலகில் கண்டிப்பாக இந்த இந்தியாவில் குறிப்பாக தொடர்ந்து இந்த சுழன்று கொண்டிருக்கும் அவருடைய நினைவுகள் என்பது கண்டிப்பாக மறுக்க முடியாத உண்மை. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுமே அவருக்கு பிரியாவிடை செலுத்திக் கொண்டிருக்கின்றது.